இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நடுத்திராவிட மொழிகள் வந்து ஷார்ட்கட்டில் வந்து பார்க்க போகிறோம். இங்கே நடுத்திராவிட மொழிகள் வந்து நிறையா இருக்குது. இதை வந்து நம்ம ஒரே ஒரு லைனில் வந்து ஈஸியாக சொல்கிற மாதிரி ஞாபகம் சொல்கிற வச்சுக்கிற மாதிரி நான் சொல்கிறேன். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி வந்து தென் திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் வந்து shortcut வந்து போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நடுத்திராவிட மொழிகள் என்னென்ன இருக்குது அப்படின்னா வந்து பெங்கோ, கூவி, கூயி, தெலுங்கு, மண்டா, பர்ஜி, நாய்க்கி, கோண்டா, கோண்டி, கதப்பா, கோலாமி, கோயா, இதெல்லாம் என்னென்னா அப்படின்னா நடுத்திராவிட மொழிகள். மொத்தம் வந்து பன்னெண்டு இருக்குது. சரிங்களா? பன்னெண்டையும் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரே ஒரு லைன் வந்து சொல்கிறேன், இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன அப்படின்னா வந்து பெங்களூர் பெங்களூர் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பெங்களூரில் வந்து ஒரு குயில் வந்து கூவிக்கிட்டு இருக்கு. ஒரு கதை சொல்லணும் அப்படின்னா வந்து எப்படி சொல்லுவாங்க, ஒரு மரம் இருக்குது, அதில் வந்து ஒரு குயில் கூவுது, அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பெங்களூரில் வந்து குயில் வந்து கூவிக்கிட்டு இருக்கு. அப்போதைக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஆள் வந்து லுங்கி கட்டிட்டு அந்த மண்டையில் வெயில் அடிக்கிற அந்த வெயில் வந்து இருக்கு இல்லையா, வெயில் அடிக்கிற நேரத்தில் வந்து ஒரு ஆள் வந்து லுங்கி கட்டிக்கிட்டு பஜ்ஜி சாப்பிட்டு வரான். அந்த பஜ்ஜி பஜ்ஜிக்க பிடுங்குறதுக்கு வந்து ஒரு நாய் வந்து அவனை வந்து காண்டா வந்து பார்க்குது. நாய் வந்து காண்டா வந்து அந்த பஜ்ஜியை பிடுங்குறதுக்காண்டி வந்து பார்க்குது. சரிங்களா? அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா வந்து அவனும் எவ்வளோ விரட்டி பார்க்குறான், ஆனால் வந்து அது போக மாட்டேங்குது. அவனும் காண்டு பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா வந்து க ஓடுறான். ஓடுறப்ப வந்து அவங்க வீட்டு கதவுல இருக்க அந்த கதவை திறந்து கதவை திறந்து வீட்டுக்குள்ளே தானே போவாங்க. அப்போ வந்து அந்த கோலத்தை வந்து மிதிச்சிட்றான். கோலம் மிதித்து வந்து கோலம் வந்து அழிஞ்சு போயிடுது. அவங்க ஆயா கோலம் அழிஞ்சதுனால அவங்க ஆயா வந்து அவனை வந்து திட்டுறாங்க. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஆயா அவங்க ஆயா கிட்ட வந்து திட்டு வாங்குறான். சரிங்களா? ஃபஸ்ட்டு பெங்களூர் அப்படிங்கிறது பெங்கோ, குயில் வந்து கூவுது, கூவி கூயி, அவன் வந்து லங் லுங்கி கட்டிட்டு வரான். தெலுங்கு, வெயில் வந்து சுள்ளுன்னு அடிக்குது, மண்டையில் வந்து வெயில் அடிக்குது. சரிங்களா? அப்போ தெலுங்கு, மண்டா, பஜ்ஜி சாப்பிட்டு வரான், பஜ்ஜி பர்ஜி. நாய் வந்து நாய் வந்து பார்க்குது. நாய்க்கு கா எப்படி பார்க்குது, காண்டா வந்து பார்க்குது, கோண்டா கோண்டி. அடுத்து வந்து அவன் வந்து ஓடுறான், கதவை திறந்துக்கிட்டு ஓடுறான். கதபா அந்த கோலத்தை வந்து அழிச்சிட்றான். அதனால் வந்து கோலம் அழிஞ்சிருது. அவங்க ஆயா கிட்ட வந்து திட்டு வாங்குறான். இதுதான் வந்து நடுத்திராவிட மொழிகள். இதை வந்து படிக்கிறப்ப வந்து இப்படி இப்படி ஒரு ம கதை மாதிரி வந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஞாபகம் வரும். அதே மாதிரியே வந்து எல்லாத்தையுமே வந்து ஷார்ட்கட்டில் வச்சு நம்ம இப்படி ஷார்ட்கட்டாக வந்து ஞாபகம் சொல்லி அப்படி படிக்கிறப்ப வந்து சொன்னோம்னா நம்மளுக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்க ஆப்ஷன் தருவாங்க இல்லையா, அப்போதைக்கு நம்ம இதை ஒரு க்ளூ மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக ஞாபகம் வரும். மறக்காமல் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.